அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது சிம்மராசி. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா சிங்கம். சிங்கத்திற்கு பசி எடுத்தால் மட்டுமே பிற மிருகங்களை வந்து வேட்டையாடும். அது மாதிரி தான் மற்ற நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம் வந்து ஓய்வெடுக்கும், மற்ற மிருகங்களை எதையும் வேட்டையாடாது. பசி எடுத்தால் போய் வேட்டையாடும். இதன் காரணத்தினால்தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் அவசியம் இருந்தால் மட்டும் செயல்படுவாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க தான் விரும்புவாங்க. சிங்கம் எப்போதும் ஓய்வாக தான் இருக்கும், எதை பற்றியும் கவலை கொள்ளாது. அதே போல தான் இந்த சிம்மராசி அன்பர்களும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறத தான் அதிகம் வந்து விரும்புவாங்க. அதே சிங்கம் பார்த்திங்கன்னா தன்னுடைய எல்லைக்குள்ளே யாரும் வந்து நுழைய விட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்களும் தங்களுடைய எல்லைக்குள்ளே யாரும் வந்து நுழையக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி யாராவது நுழைஞ்சாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. தனியாக இருக்க தான் அதிகம் வந்து விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய எல்லைக்குள்ளே தன்னுடைய சுதந்திரத்திற்குள்ளே யாரும் தலையிடவே விரும்ப மாட்டாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். சிங்கம் விலங்குகளின் ராஜா போல, அதே மாதிரி நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இவங்களுக்கு தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். எப்படி அது சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜாவாக இருக்கோ அது மாதிரி நம்மளுடைய நவ கிரகங்களின் நாயகராக, அதாவது ராஜாவாக விளங்கக்கூடிய சூரியனை ராசி அதிபதியாக கொண்டவங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குலாம் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற சித்திரை மாதத்துலேருந்து எந்த மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆண்டோட கிரகநிலை எந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்க இருக்குது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்துள்ள நிலையில் சித்திரை பிறந்த சில நாட்கள்லேயே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள், கிரகநிலை மாற்றம் இதெல்லாமே ஒரு சில மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சித்திரை பிறப்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இடைக்காடர் என்ற சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களில் 60 ஆண்டுகளுக்கு 38வது ஆண்டாக வரக்கூடிய இந்த விசுவாச வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் தொடங்கியிருக்கு. இதனால் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? இந்த ஆண்டில் கண்டிப்பாக 12 ராசிகளுமே மகத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு தமிழ் புத்தாண்டு நிறைய நற்பலன்களை வழங்க இருக்குது. நிறைய யோகங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி, அதை நினைத்து நீங்கள் வந்து குழம்ப வேண்டாம். ஏன்னா இந்த தமிழ் புத்தாண்டு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுப காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். நீண்ட காலமாக திருமணமாகாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த ஆண்டில் திருமணத்திற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். அடுத்தடுத்து பல நற்பலன்கள் இந்த ஆண்டில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக வெற்றி பெற வைப்பீங்க. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல தகவல்கள் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்றீங்க அப்படின்னா அந்த பயணத்தில் ஏதாவது ஒரு முக்கிய விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான நல்ல ஒரு விஷயம், நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் 11ஆம் இடத்துல பயிற்சி ஆவதுனால நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஒரு மனை வாங்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி பெரிதாக ஏதாவது முதலீடு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் பெரிதாக எதாலையாவது தொழிலையோ அல்லது வியாபாரத்துலேயோ முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது. பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு போராடி வெல்லக்கூடிய ஒரு யோகம் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். கல்வியிலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கடந்த மாதத்துலலாம் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய பெற்றோர் பெரியவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்கும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் இது நாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக சரியாகும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வயதில் இளையவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இளைய சகோதரரோ அல்லது சகோதரியோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மூலியமாக நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வகை உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். மனதில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பிரிந்த தம்பதிகள் எல்லாம் இந்த ஆண்டில் ஒன்று சேருவாங்க. நீண்ட காலமாக திட்டமிட்ட ஒரு பயணம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வெளியில் ஏதாவது சுற்றுலா பயணமோ அல்லது ஆன்மீக பயணமோ செல்லக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். கேது பகவான் சிம்மத்துக்கு பயிற்சி ஆவதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கடினமாக உழைக்க வேண்டி இருக்கிறதுனால கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நேரம் தவறாமல் உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. கேது செவ்வாய் இணைவதனால நெருப்பு, விபத்து இந்த மாதிரி அபாயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். வெளியில் எங்கேயாவது கிளம்புற மாதிரி இருந்துச்சுன்னா வண்டியில் செல்கிறவங்களா இருந்தது அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இதுலேயுமே நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டோம் அப்படின்னா காரியம் கெட்டுரும். அதனால் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வெல்ல யாராலையும் முடியாது. கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தியாகத்தால் பல நற்பலன்கள் கிடைக்கும். பொறுமையும் நிதானமும் இருக்கணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக காரியம் கெட்டுரும். கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி என்பர்களே. அஷ்டமத்தில் சனி இருப்பதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நரம்பு, தலை, கழுத்து இந்த மாதிரி இடங்களெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்கள பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். பிடிவாதமாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை துணை கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதே மாதிரி வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் வீணாக பிரச்சனை உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்ககிட்டயே ஏதாவது பேசி வார்த்தைகளை பிடிங்கிருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அனாவசியமாக யாரோடைய விஷயத்துலையும் நீங்கள் தலையிட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நான் சரி பண்ணுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வீணாக உங்களுக்கு அவப்பேரெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபடுறது மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு ஒரு முறை முடிந்தால் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வீட்டுக்கு அருகில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபடுங்க. இன்னும் ஒரு நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you, நன்றி.